ஹலோ மக்களே, நான் உங்கள் ஆதித்தன். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Midway lifestyleஉடைய சேனல். இன்றைக்கி இந்த சேனலில் என்ன பார்க்க போகிறீங்கனாக்கா, ஒரு சாயந்தரம் ஈவினிங் ஸ்நாக்ஸ் என்ன அப்படின்னாக்கா, ஒரு ஆரியமாவும் அரிசி மாவும் மிக்ஸ் பண்ணி ஒரு ரொட்டி, முருங்கைக்கீரை அதெல்லாம் போட்டு நல்லாயிருக்கும். எல்லோரும் வீட்டில் செய்கிறது தான். இதை நான் எப்படி செய்கிறேன்னு நீங்கள் பாருங்கள். அதான் டிஃப்ரெண்ட்டாக இருக்குதா, இல்லை நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கா, டேஸ்ட் என்ன வருது, எப்படி வருதுன்றது. அதுக்கு ஒரு சைட் டிஷ் வந்து கார சட்னி ஒன்று செய்ய போகிறேன். அதுமேலே இந்த காபூலி சன்னா நேற்று ஊற வச்சு வேக வச்சுருந்தேன். அது வந்து ஒரு வடை மாதிரி, அதை எடுக்க முடியல வீடியோ. ஆனால் செஞ்சுட்டு பின்னால் தான் என்ன கொஞ்சம் ஃபோனு எடுத்து அங்கே வச்சுட்டு வந்துடுறேன்ட்டு. அதையும் நான் எப்படி செய்கிறதுன்னு சொல்கிறேன் பாருங்கள். உங்களால் முடிஞ்சால் இது பண்ணுங்கள். மறுபடியும் அந்த கபாப் செய்கிறப்போ வெஜ் கபாப் அது நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதை வந்து நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஹெல்த்தியானது, சுவையானது, சுலபமானது. ஓகேங்களா? ஓகே, பாய். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். பாய். இந்த ஆரியமாவு ரொட்டிக்கு ஆரியமாவு ஒரு கப்பு, அரிசி மாவு ஒரு கப்பு, முருங்கைக்கீரை, வெங்காயம் மெல்லிசாக கட் பண்ணது, தேங்காய் துருவி ஒரு கால் மூடி தேங்காய் துருவி போட்டு, சால்ட்டு போட்டு, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி போட்டு தொளிச்சு தொளிச்சு நல்லா ஓரளவு ரொம்ப கெட்டியாக மாவு சப்பாத்தி பேசுகிற மாதிரி பேசையாதீங்க.
இதில் அரிசி மாவு ஒரு கப்பு, ஆரி மாவு ஒரு கப்பு, முருங்கைக்கீரை ஒரு கப்பு, வெங்காயம் பொடிசாக நறுக்குனது ஒரு கப்பு, பச்சை மிளகா ரெண்டு சிறுசாக கட் பண்ணது,
தட்டணும், கையில் தான் தட்டணும். இதெல்லாம் கட்டையில் இது உருட்ட முடியாது. அதனால் கையில் தட்டணும்.
கொத்தமல்லி தழை பொடியாக நறுக்குனது, தேங்காய் ஒரு 3 இன்ச்சு, ஒரு கால் மூடி தேங்காய் நல்லா துருவி அதை மிக்ஸ் பண்ணி உப்பு போட்டு பிசைஞ்சு வச்சுருக்கிறேன்.
அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் லூஸாக இருக்கணும் மாவு. அந்த மாதிரி தட்டுற மாதிரி தட்டினாக்கா அது வந்து அழகாக இதாகிட்டு வரணும், ஸ்ப்ரெட் ஆகணும் தவாவில்.
இப்போ தண்ணி தேவையான அளவு தண்ணி ஊற்றி பிசையணும்.
அந்த மாதிரி இது பண்ணுங்கள். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க, நிறைய ஊற்றி அப்புறமா குழ இது பண்ணிடாதீங்க.
மழை பெஞ்சிட்டு இருக்கிறதுனால ஒரு சின்னதாக ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி செய்யலாம்.
தோசை மாவு மாதிரி பண்ணிடாதீங்க.
ரொட்டி ஆரிமாவு ரொட்டி தான்.
இந்த மாதிரி எல்லாம் பிசைஞ்சு வச்சுட்டு தவாவை சூடு பண்ணி ரொட்டி போடலாம்.
இதில் அரிமாவும் அரிசி மாவும் ரெண்டும் மிக்ஸ் பண்ணியிருக்கிறேன். செஞ்சுட்டு காமிக்கிறேன்.
ஓகே, வாங்க. ரொட்டி மாவு பிசைஞ்சாச்சு. இப்போ ரொட்டி போடுறதுக்கு ஒரு பிளாஸ்டிக் கவர், இல்லாட்டி பட்டர் பேப்பர், இல்லாட்டி ஒரு துணி கூட கீழே நல்லா ப்ளைனாக இருந்துச்சுனாக்கா துணி நல்லா ஈர துணி நல்லா காட்டன் துணியை போட்டு காட்டன் துணி மேலே கூட தட்டி அந்த துணியோடு அப்படியே எடுத்து தவா மேலே இது பண்ணலாம்.
பட்டர் பேப்பர் இல்லாட்டி பிளாஸ்டிக் கவர் ஒன்று எடுத்து நல்லா பக்கமாக இருக்கிறத சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி கொஞ்சம் அந்த பேப்பர் மேலே
நான் பிளாஸ்டிக் வச்சதுனால எடுத்து போட முடியாதுன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், போட முடிஞ்சால் போடலாம், இல்லாட்டி டேரெக்டாக தவாலே வச்சு தட்டி போட்டுடலான்னு நினைக்கிறேன்.
கையில் தட்டி தண்ணி அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் தட்டி
இதில் தட்டுறதுக்கு ஈஸியாக இருக்குது. இதுலேருந்து எடுத்து மறுபடியும் நம்ம தவாவில் போடணும், அதுதான் கொஞ்சம் ப்ராப்ளம்.
ஒரு ரவுண்டாக ரவுண்ட் ஷேப்பில் வர மாதிரி மெலிசாக.
அது பட்டர் பேப்பராக இருந்தாக்கா இதாகிடும். இது வந்து பிளாஸ்டிக்காக இருக்கிறதால அது ஒட்டிக்கும். அது அவ்வளோ தவாவில் ஒட்டிடுச்சுனாக்கா நம்ம வேஸ்ட்டு சாப்பாடெல்லாம். பிளாஸ்டிக்கே யூஸ் பண்ணக்கூடாது. இது பாருங்கள், இப்படி தட்டியாச்சு. எடுத்து போட முடியுமா இல்லையான்னு தெரியல, பார்க்கலாம். ட்ரை பண்ணுறேன். இல்லைன்னா கையில் எடுத்து அப்படியே திருப்பி போடுற மாதிரி கையில் இங்கே எடுத்துகிட்டு எண்ணெய் கொஞ்சம் தவா மேலே விட்டுட்டு இது எடுத்து அப்படியே திருப்பி வச்சிடலாம்.
அந்த ரொட்டி தட்டினது மேலே ஒரு 3 ஹோல்ஸ் போட்டுக்காங்க. அதுக்குள்ளாரவே எண்ணெய் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டிங்கனாக்கா அதெல்லாம் நல்லா நல்லா ஸ்ப்ரெட் ஆகும், நல்லா வேகும். அப்போ தான் மாவு, ஏன்னா ஆரி மாவுலாம் கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். நல்லா தவா ஹீட்டாக தான் இருக்குது, எடுக்க முடியலைங்க, சாரி. அதனால் பிளாஸ்டிக்லேருந்து எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு நான் தவா மேலேயே போட்டு அப்படி தட்டி விட்டேன். கொஞ்சம் தப்பமாக தவா மேலே தட்டிட்டு, அது பிளாஸ்டிக் கவர் மேலே அப்புறமேல கொஞ்சம் அது எடுக்கிற அளவுக்கு எடுத்து அப்புறமேல அதை எடுத்து தவா மேலே போட்டு தட்டிக்கலாம் அப்படின்ட்டு இது பண்ணிருக்கிறேன். முதல்ல போட்டால் சரியாக செட் ஆகலை, அது வரலனாக்கா சரியாக அதுலேருந்து எடுக்க முடியல பிளாஸ்டிக் கவர் மேலேருந்து. அதனால் நான் ரெடியாக அது மாதிரி தட்டி, ரொம்ப பெருசாக இல்லை, எடுக்கிற மாதிரி தட்டிக்கினேன் கொஞ்சம் தப்பமாக. அப்புறமேல தவா மேலே இந்த ரவுண்ட் ஷேப்பு வர்றதுக்காக, ஏன்னா தவா சூடாக இருக்கிறதுனால கை வச்சு தட்டுறப்போ கொஞ்சம் இது தண்ணி தொட்டு தொட்டு தான் தட்டுறேன். பார்க்கலாம். இது வந்து ஃபோனும் நான் வச்சுட்டு எடுக்கிறதுனால சரியாக வரலை. யாரும் ஹெல்ப்புக்கு யாரும் இல்லை, நான் ஒரே ஆளாக பண்ணுறதுனால அதனால் என்னுடைய ஃபோக்கஸ் பூரா சரியாக இதாக மாட்டேங்குது. எல்லாம் கொஞ்சம் மன்னிச்சுக்காங்க, கொஞ்சம் தயவு செஞ்சு எல்லாம் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறேன் என்னுடைய வீடியோஸில். ஏன்னா எனக்கே பார்க்குறப்ப என்னடா தவாவில் வேலை செய்கிறேன், இங்கே இதையே காமிச்சிட்டு இருக்கிறேன்னு எனக்கே ஒரு மாதிரியாக இருக்குது. பாருங்க, ஏற்கனவே தவா மேலே போட்டு அப்படியே தட்டினது இந்த மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. இது என்னன்னாக்கா, அதாவது அந்த காபூலி சனா சொன்னாங்களா, அந்த வடை கபாப்புன்னுவாங்க. காபூலி சனா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. உண்மையிலே எனக்கு ரொம்ப பிடிக்கும், நிறைய செஞ்சு சாப்பிட்றது தான். இப்போ தான் இதை இன்னொரு முறை நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன் எப்படின்றத. தவாவில் இப்போ ரொட்டி இது ரெண்டு பக்கமும் ஆயிடுச்சு. இது எடுத்துகிட்டு அடுத்த ரொட்டி போட்டுக்கலாம். அந்த காபூலி சனா வடை வந்து எப்படி போகிறதுனாக்கா, காபூலி சனா ஊற வச்சு கொஞ்சம் எப்பயுமே சுண்டலுக்கு குழம்புக்கெல்லாம் வைப்பீங்களா, அப்போ எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் ஒரு கப் இருந்தால் போதும். ஒரு உருளைக்கிழங்கு ஒன்று வேக வச்சு அதையும் எடுத்து ரெண்டுத்தையும் மிக்சியில் போட்டு பிசைஞ்சு வச்சுருங்க.
இது காபூலி சனா, உருளைக்கிழங்கு, வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, உப்பு, சீரகத்தூள் இதெல்லாம் போட்டு பிசைஞ்சு உருளைக்கிழங்கு வேக வச்சிடணும், காபூலி சனாவும் வேக வச்சிடணும்.
அதில் கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகா அதோடு சேர்த்து கொஞ்சம் சீரக பவுட்ரு, சால்ட்டு இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. வெங்காயமும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க கையில். நல்லா சின்ன சின்னதாக இந்த மாதிரி வடை மாதிரி தட்டி ப்ரெட்டு போட்டுக்கோங்க.
எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் மாவு மாதிரி பிசைஞ்சிட்டு அதெல்லாம் வெங்காயம் கொத்தமல்லியெல்லாம் போட்டு பிசைஞ்சு சின்ன சின்னதாக வடையாக போட்டு பொரிச்சு எடுக்கலாம்.
ப்ரெட் க்ரம்ஸ் இருந்தால் ப்ரெட் க்ரம்ஸ் போடுங்க, இல்லைன்னா ப்ரெட்டு போட்டு நல்லா பிசைஞ்சு இந்த மாதிரி உருண்டை உருண்டையாக பிடிச்சி இது பண்ணலாம்.
கபாப்புன்னுவாங்க.
இதையே வந்து அந்த குச்சியில் இது பண்ணி சீக் கபாப் பண்ணுவாங்க, வெஜ் கபாப் அந்த மாதிரியும் பண்ணலாம்.
இது வேறு முறையாக கச்சாவாக கூட செய்யலாம். அதாவது வேக வைக்காமல் எல்லாமே போட்டு அரைச்சி டேரெக்டாகவும் போடலாம்.
இது வந்து கபாப் நார்மல் வடைன்னு சொல்லுங்கள்.
இது நல்லாயிருக்கும். இது நான் இது ஒரு முறை செஞ்சு காமிக்கிறேன், இன்னொரு முறை இப்போதைக்கு காமிக்கிற செஞ்சுட்டேன், அதை வீடியோ எடுக்க முடியல, அதனால் இப்போது எமர்ஜென்சியாக சொல்கிறேன்.
நம்ம இடத்துல வடை, கட்லெட்டு எதுனாலும் சொல்லலாம். பெருசாக போட்டால் கட்லெட்டு ஷேப் மாற்றி போடலாம், உருண்டை உருண்டையாக சிலிண்டர் மாதிரி செஞ்சு போடலாம். எல்லாம் நம்ம கையில் தான் இருக்குது வித்தைங்க.
ரொட்டி ரெடி ஆகிடுச்சிங்க. அதை செஞ்சு பாருங்கள். அந்த ஒரு கபாப் ஒரு முறை நல்லா இருக்குதான்னு செஞ்சு பாருங்கள்.
நல்ல ஒரு ஸ்நாக்ஸ் இது, ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ்.
நான் இன்னொரு முறை செய்கிறப்ப க்ளீனாக வீடியோ எடுத்து நான் உங்களுக்கு அனுப்புகிறேன் கண்டிப்பாக. அவசர அவசரமாக சொல்கிறேன் இதை. அரிமா ரொட்டி ஆகிடுச்சு. இப்போ ஈவினிங் வந்துடுவாங்க ஸ்கூல்லேருந்து காலேஜ்லேருந்து எல்லாம் வந்துட்டாங்கனாக்கா அவங்களுக்கு ஏதாவது வேணுமோ, மழை பெஞ்சிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் வந்தாக்கா சூடாக இருக்கும் ரொட்டி, நல்லாயிருக்கும். இது இந்த வடை கார சட்னி செஞ்சுருக்கிறேன். கார சட்னி இதில் இதுதான் கார சட்னி. என்னன்னாக்கா ஒரு பூண்டு, உணர்ந்த மிளகா, வெங்காயம், தக்காளி, முழு தனியாக எல்லாம் போட்டு தேங்காய் கொஞ்சம் போட்டு எல்லாம் வதக்கி சால்ட்டு போட்டு நல்லா அரைச்சிடணும். அரைச்சிட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு தாளித்து அதில் மிக்ஸ் பண்ணிட வேண்டியது தான். அவ்வளோதான் கார சட்னி. ஈஸியான முறையில். ஏற்கனவே கார சட்னி இருந்தது வீட்டில், அதனால் அதுக்கு எந்த ரொட்டிக்கெல்லாம் ஒரு கார சட்னி கூட தேவையில்லை, அப்படியே சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். அப்படியே போக வர போக வர புட்டு புட்டு சாப்பிட்டுக்க வேண்டியது தான். சாப்பிட்றது நம்ம வீட்டில் ஹெல்த்தியாக செஞ்சு சாப்பிட்லாங்க. ஏன் கடையிலையும் அங்கேயும் இங்கேயும் போய்ட்டு நம்ம ஏன் சாப்பிட்ணும்? நம்ம வீட்டில் செய்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டு வேணும். இன்ட்ரெஸ்ட் வந்து அதனால் பசங்களுக்கு கொடுக்கணும், நம்ம சாப்பிட்ணும் அப்படின்னு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் கண்டிப்பாக செய்யலாம். ஏதோ ஒன்று முதல்ல கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் எனக்கு. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் சமையல் செய்கிறதெல்லாம் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு, நிறைய கற்றுக்கணுன்றது.
இது கார சட்னி நேற்று செஞ்சது. பூண்டு, உளுந்து மிளகா, தனியா, ஒரு வெங்காயம், கொஞ்சோண்டு தேங்காய், முழு தனியா, இதெல்லாம் கொஞ்சம் எண்ணெயில் போட்டு வதக்கிட்டு அரைச்சிட்டேன். அரைச்சி எண்ணெய், கடுகு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளித்து கொட்டி கலக்கிட்டேன். நேற்று ஒன்று செஞ்சேன், அது இப்போ இருந்தது. அது கார சட்னிக்கு இந்த கபாப் மாதிரி போட்டேன், வடை மாதிரி போட்டேன்னா அதுக்கும் நல்லாயிருக்கும்.
ஓகே, ரொட்டி ஆயிடுச்சு. இது ரொட்டி வேலைலாம் முடிஞ்சு கொஞ்சம் மாவு மீத்திட்டேன் நான்.
ஆரியமா அரிசி மாவு ரொட்டிக்கும் சூப்பராக இருக்கும்.
மறுபடியும் அப்புறம் நைட்டுக்கோ இல்லை நாளைக்கு மறுபடியும் அவங்க போனாங்கன்னா இப்போ செஞ்சுக்கலான்ட்டு.
சாப்பிட்டு பாருங்கள்.
ஆளுக்கு ஒரு ரெண்டு ரெண்டு ரொட்டி வந்தால் போதும். 3 பேர் தான் இருக்கிறோம். நான், ஒய்ஃபு, சின்ன டாக்டரு. பெரிய டாக்டரு அவங்க அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. அவங்க வந்து வந்தாங்கனாக்கா அவங்களுக்கும் இல்லைன்னா எப்போ வேணாலும் வரலாம். பக்கமே தான் இருக்கிறாங்க, எப்போனாலும் வருவாங்க. ஓகே, பாய். பார்த்து செய்யுங்க.